இன்று நம்ம தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் வீட்டில் தொட்டியில் செடிகள் வந்து வளர்ப்போம். அந்த தொட்டி செடிகளை எப்படியெல்லாம் முறையாக பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தொட்டி செடிகள் வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் நடும்போது நல்லா பெரிய செடிகளாக கலர்ஃபுல்லாக பூ நல்லா பூ செ பூவோட நல்லா நட்டிருப்போம். பார்க்க வந்து ஆரம்ப கட்டத்தில் நல்லா அழகாக இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த தொட்டியில் உள்ள செடிகள் வந்து இலையெல்லாம் வந்து கலர் ஒரு மாதிரி டல்லாகி தொட்டியில் உள்ள செடிகள் அழகாக இல்லாமல் போயிடும். அதுக்கு காரணம் வந்து தொட்டியில் உள்ள செடிகளை நம்ம முறையாக பராமரிக்காதது மட்டும்தான். அப்போ அந்த பராமரிப்பு முறைகள் நம்ம என்னென்ன செஞ்சால் அந்த தொட்டியில் உள்ள செடிகள் சிறப்பாக வளரும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் வந்து நம்ம முதல்ல வந்து பராமரிப்பு வந்து தினமும் நம்ம செய்கிறது வந்து தண்ணி வந்து பராமரிக்கிறது. தண்ணி பராமரிக்கிறதுங்கிறது வந்து தினமும் வந்து ஒரு தடவையாவது கண்டிப்பாக கொடுக்கணும். ஓவராக தண்ணி வந்து Water பண்ணக்கூடாது. அதிகமாக தண்ணியை விட்டு தொட்டிக்கு கீழே உள்ள துவாரத்து வழி அப்படியே வெள்ளமாக ஓடும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொட்டியில் உள்ள மண்ணில் உள்ள சத்தெல்லாம் கரைஞ்சி அப்படியே வெளியில் சத்தெல்லாம் வெளியில் வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். அதனால வந்து மண்ணில் உள்ள சத்துக்கள் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தொட்டிக்கு லிமிட்டாக தண்ணி கொடுக்கணும். ஒரு அரை லிட்டர் கொடுக்கணுமா ஒரு லிட்டர் கொடுக்கணுமாங்கிறத கரெக்டாக வந்து தொட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு தண்ணியை கொடுத்துட்டு பராமரிச்ச ஒன்று வெளியில் தண்ணி வந்து வெளியில் லீக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிறோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் அந்த தொட்டியில் உள்ள சத்துக்கள்லாம் வீணாகாமல் தொட்டியிலே இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உர பராமரிப்பு பண்ணணும். உரம் வந்துன்னா எப்படின்னா குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம உரத்தை வந்து போடணும். அது வந்து manpulu உரமாக இருக்கலாம் இருக்கலாம் அல்லது வந்து மக்கிய சாண உரமாக இருக்கலாம். நல்லா மக்கின சாண உரம் வந்து பச்சை சாண உரத்தை போட்டுறக்கூடாது. போட்டோம் அப்படின்னா அது வந்து ஹீட் வந்து அது டீகம்போஷன், அது மக்கும்போது நிறைய ஹீட்டு வெளியேறும். அப்போ வந்து செடியெல்லாம் வெளுத்த மாதிரி மாறும். அப்போ வந்து நல்ல மக்குன எருவை மட்டும்தான் ஒவ்வொரு தொட்டிக்கும் வந்து ஒரு ஒரு கையளவு, இப்போ ஒரு கையளவுனா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வரும். ரெண்டு கையை அள்ளினோம்னா அப்படி ஒரு கால் கிலோ வரும். மாதத்துக்கு ஒரு தடவையாவது குறைஞ்சது வந்து அந்த மாதிரி வந்து நம்ம உரங்களை வந்து இயற்கை உரங்களை வந்து நம்ம தொ தொட்டி செடிகளை போட்டு எருவு, அதாவது மக்கிய ம மாட்டுச்சாணம், செம்மண், இப்போ வந்து வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு வந்து நல்லா கலந்துக்கிறோம் அந்த மண்ணில். இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். இது கூட தான் வந்து ட்ரைகோடமா, அசோஸ்பெர்லம், பாஸ்போபெக்டீரியா போன்ற இயற்கை பூஞ்சனங்களையும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா செடிக்கு வந்து நோய் இல்லாமல் நல்ல வளர்ச்சி வந்து வேர் வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இலையினுடைய நல்ல சைஸ் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரே தொட்டி செடி வந்து ஒரு டைரக்ஷன்லேயே அப்படியே வச்சுக்கிட்டே இருப்போம். அங்கிட்டு வந்து சூரிய வெளிச்சம் பட்டிருக்காது இன்னொரு பக்கம். அப்போ அந்த தொட்டி செடியை டைரக்ஷன் வந்து மாற்றி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ அல்லது மாதத்துக்கு ஒரு தடவையோ லைட்டாக டைரக்ஷனை மாற்றி வைக்கணும். அடுத்தது மூன்றாவது நாலாவது பராமரிப்பு முறை பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி செடிகள் வந்து அப்படியே தொட்டியிலேயே வளர்ந்துட்டு இருக்கனால வேர் நிறையா பிடிச்சிரும். அண்டு அதில் உள்ள மண் வந்து ஏற்கனவே சத்து தண்ணி வந்து நம்ம அதிகமாக விட்டதுனால சத்துக்கெல்லாம் கரைஞ்சி வெளியில் போயிட்டே இருக்கும். அப்போ அந்த சத்துக்களை நம்ம வந்து இப்போ மறுபடியும் வந்து அந்த ம அந்த ரீபில்டு பண்ணணும். அந்த இடத்துல வந்து தொட்டியில் மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னா தொட்டியில் உள்ள செடிகளை என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி நல்லா கொடுத்துட்டு அந்த தொட்டியிலேருந்து வேரோடு அப்படியே உருண்டையாக வெளியில் எடுத்து உருவிடணும். உருவிட்டு மண் உருண்டையை லைட்டாக சுற்றி எல்லா பக்கமும் லைட்டாக மண் உருண்டையை ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக குறைச்சிட்டு மறுபடியும் அதே தொட்டியில் எடுத்து வைக்கும்போது தொ தொட்டியோட சுற்றி வந்து தொட்டிக்குள்ளே பார்க்கும்போது கேப் தெரியும். அந்த கேப்புகளில் பு புதுசாக மண்ணுகளை, அதாவது செம்மண், எருவு, manpulu uram இதெல்லாம் கலந்த ஒரு மிக்சர் வந்து மறுபடியும் உள்ளே போட்டுட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் அந்த செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஆரோக்கியமாக வளரும், நிறைய பூ பிடிக்கும். அதனால் இப்படியெல்லாம் வந்து நம்ம முறையாக பராமரித்தா மட்டும்தான் அந்த தொட்டியில் உள்ள செடிகள் வந்து நல்லா இருக்கும். அது போக வந்து பூச்சி நோய் வராமல் அதை பராமரிக்கவும் செய்யணும். அதுக்கு வந்து குறைஞ்சது மாதம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து நம்ம வேப்ப எண்ணெயை வந்து லிட்டருக்கு ரெண்டு கிராம் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லி அல்லது மூணு மில்லி த இதில் கலந்துக்கிட்டு அந்த எண்ணெய் வந்து இந்த வேப்ப எண்ணெய் தண்ணியில் கரையாது. அது சின்ன ஒரு துண்டு நம்ம துணிக்கு போகிற சோப்பு எடுத்து அதை கரைச்சி பவுடர் பண்ணிட்டு அதில் இது பண்ணிட்டோம்னா அது கலக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும். அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தோம்னா பூச்சி நோயெல்லாம் வராமல் ப ப பராமரிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம மண் வந்து புதுசாக எடுத்துகிட்டு இப்போ தொட்டிலேருந்து உருவிட்டு புதுசாக போடுறோம் இல்லையா, அதில் வந்து வேப்ப உரமெல்லாம் சே சேர்த்துக்கலாம். ஒரு தொட்டிக்கு வந்து கால் கிலோலேருந்து அரை கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா மண்ணில் வந்து பூச்சி நோய் இதெல்லாம் வந்து இல்லாமல் செடி செடிகள் வந்து அதனால் ஆரோக்கியமாக வரும். இது மாதிரி ஒரு சிறப்பான பதிவுடன் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.